போனால் இவங்களுடைய நோக்கமெல்லாம் என்னன்னு கேட்டா, கண்ணை மூடிக்கிட்டு மதுஹப்ல தப்பா இருந்தாலும் பின்பற்றுவதானே தவிர குர்ஆன் ஹதீஸுக்கு மதிய மரியாதை கொடுப்பதெல்லாம் கிடையாது. எந்த அளவுக்கு கேட்டா, இவங்க ஆதரிக்கிற ஒரு நூல்ல இருந்து நான் எடுத்து சாவி போன தடவை அதுக்கு சுட்டி காட்டிருக்கிறாங்க. லா யஜூசு தக்லீது மாதால் மா அதல் மதுஹபில் அர்பா, நாலு மதுஹபை தவிர மத்ததையெல்லாம் பின்பற்றுவது கூடாது. உலவு வாஃபக்க கவுல சஹாபத்தி, சஹாபாக்களுடைய சொல்லுக்கு ஒத்து இருந்தாலும் சரியே, ஒல் ஹதீஸ சஹி, சஹீஹான ஹதீஸுக்கு ஒத்து இருந்தாலும் சரியே, ஒல் ஆயத்தை ஆயத்துக்கு ஒத்து இருந்தாலும் சரி, மதுஹபுல இல்லாட்டி ஏத்துக்கிறாத. எப்படி சொல்றாங்க? குர்ஆனுக்கு ஒத்து இருந்தாலும் சரி அதை ஏத்துக்கிற கூடாது, மதுஹபுல இருக்கணும். ஹதீஸுக்கு ஒத்து இருந்தாலும் சரி அதை ஏத்துக்கிற கூடாது, மதுஹபுல இருக்க வேண்டும். அது மாதிரி அதுக்கு என்ன செய்யறாங்க? ஃபுல் ஹாரிஜு அனில் மதாஹிபில் அர்பாத்தி லாலுன் முலில்லுன், நாலு மதுஹபுல இல்லாதவன் வந்து வழிகட்டம் வழிகெடுக்கிறவன். ஒரு உப்பமா அத்தாஹு தாலிக்க லில் குஃப்ரி, இது குஃப்ரை கொண்டு சேர்த்து விடும். ஏன்? லி அன்னல் அஹ்த பில் அவாஹிரல் கிதாபி வ சுன்னா, குர்ஆன் ஹதீஸை நேரடியான அர்த்தத்தில் புரிந்து கொள்வது மின் உசூலில் குஃப்ரி, குஃப்ருடைய அடிப்படை அதுதான். குர்ஆன் ஹதீஸ் சொல்ற நேரடியா புரிஞ்சுக்கிட்டோம்ல, அதுக்கு அடிப்படை என்ன? அகீமுஸ்ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள், அப்படி புரிஞ்சுக்கணும் நீங்க காஃபிர். நீங்க குர்ஆன் ஹதீஸ் நேரடியா சொல்வதை புரிந்து கொள்வது மின் உசூலில் குஃப்ரி, இதான் இவர்கள் விளங்கிக் கொள்ளுங்க. இவர்களுடைய நோக்கமெல்லாம் என்ன? குர்ஆனை சொல்லிட்டு நம்மளை அப்புறப்படுத்தணும், அதே நேரத்தில் குர்ஆனை சொல்லி மக்களை நம்ப வச்சு அதை இழுத்து கொண்டே வழிகெடுக்கணுங்கிற நோக்கம். அதைத்தான் இவர் சொல்லிக் கொண்டிருக்காரு. குர்ஆன் வழங்காதான், ஹதீஸ் வழங்காதான், யாரை விளக்கு வாங்கலாம், அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? அதை நீங்கள் புரிந்து